பாஜகவின் அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜகவின் அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவின் சார்பில் பெங்களூர் சாலையில் பழைய வீட்டு வசதி வாரிய முன்பாக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைப்பு சாரா பிரிவின் மாவட்ட தலைவர் திருமலை பெருமாள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் KSG Sivaprakasam சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கோடீஸ்வரன், முனாவரி போகம், மாவட்ட பொருளாளர் கவியரசு, மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராசு, பட்டியல் அணி மாவட்ட தலைவர் ரவி, மகளிர் அணி மாவட்ட தலைவர் விமலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தண்ணீர், வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட பல வகைகள் வழங்கினார்கள். பொதுமக்களும் ஆர்வமுடன் வந்து பழ வகைகளை பருகிச் சென்றனர். மேலும் பட்டியல் அணி மாவட்ட பொதுச் செயலாளர் திருமுகம், மாவட்ட துணைத் தலைவர் செந்தில், சட்டமன்ற பொறுப்பாளர் கிருஷ்ணன், நகர தலைவர் கவுன்சிலர் சங்கர், மாவட்ட துணைத் தலைவர் ஜீவா, அமைப்பு சாரா நகர தலைவர் அருண், இளைஞரணி ஹரி, ஹரிசங்கர், சிவா, கார்த்திக், கவிதா, ஹரி, சக்தி, சங்கர் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக பாஜகவின் ஏராளமானோர் தண்ணீர் பந்தல் மற்றும் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். செய்தியாளர் மேகராஜ்.